omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நீங்கள் அனைவரும் மிக அழகான ஆன்மீக அனுபவங்களை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அவ்யக்த மாதத்தில் அவ்யக்த அனுபவங்களை அடைந்திருப்பீர்கள். அவ்யக்தம் என்றாலே இந்த ஸ்தூலமான உலகை கடந்த விஷயங்கள், அவ்யக்தமான சிந்தனைகள், அவ்யக்தமான பார்வை, அவ்யக்தமான உணர்வுகள், அவ்யக்தமான சொரூபத்தின் பயிற்சி, இவை அனைத்தும் சேர்ந்ததுதான் அவ்யக்த நிலையாகும். அதற்காக நம் மனதில் எந்த குழப்பமும் இல்லாமல் இருப்பது அவசியமானதாகும். அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்தும் விடுபட்ட ஆத்மாக்கள் இந்த நிலையை அடைந்து விடுகிறார்கள். இந்த தொல்லைகளை ஞானத்தின் பலத்தினால், யோகத்தின் பலத்தினால், சுயமரியாதை பயிற்சியின் பலத்தினால், ஈஸ்வரிய பெருமிதத்தின் பலத்தினால் அழித்துவிட முடியும். அப்போது நமது வாழ்க்கையில் எந்த தொந்தரவுகளும் இருக்காது. நாம் சதா பாபாவின் குடைநிழலில் பாதுகாப்பாக இருப்போம். வாழ்க்கையில் அவசியம் தடைகள் ஏற்படுகின்றன. தடைகள் ஏற்படும் தான். நாம் இந்த சத்தியத்தினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது கலியுகத்தின் கடைசி நேரம். அனைத்து கணக்கு வழக்குகளும் முடியக்கூடிய தருணம். அதனால் அவசியம் தடைகள் வரும். ஆனால் அந்த தடைகள் சக்தி வாய்ந்தவை அல்ல. நாமே சக்தி வாய்ந்தவராவோம். தடைகள் சக்தி வாய்ந்தவை அல்ல. சக்தி வாய்ந்தவரோ நமது பாபா ஆவார். எனவே யார் எனக்கு உறுதுணை புரிகின்றார் என்ற பெருமிதம் நமக்கு இருக்குமானால் நமது மனநிலையானது மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருக்கும். தடைகளிலிருந்து விடுபட்டதாக இருக்கும். எந்த ஒரு மனிதர் சின்ன சின்ன தடைகள் வரும்போது திசை மாறி சென்று விடுகிறாரோ, தனது உயர்ந்த மனநிலையை விட்டு விடுகிறாரோ, அல்லது மிகுந்த கலக்கமடைந்து விடுகிறாரோ, அவர் அவ்யக்த நிலையிலிருந்து மிகுந்த தொலைவில் இருக்கிறார். ஜனவரி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் நமது மனநிலையினை மிகவும் லேசாக வைத்துக் கொள்வோம். ஒளி மற்றும் சக்தியால் நிரப்பி வைத்துக் கொள்வோம். யார் ஒளிமயமாக இருக்கிறார்களோ அவர்கள் அவசியம் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார்கள். லேசாக மனதை வைத்துக் கொள்வோம். சில விஷயங்களை பிரச்சனைகளாகவே நாம் கருதக்கூடாது. சிலரோ ஒவ்வொரு சின்ன விஷயத்தை கூட பிரச்சனையாக கருதுகிறார்கள். அவர்களுக்குள் ஃபீலிங் செய்யக்கூடிய சம்ஸ்காரம் அதிகமாக இருக்கின்றது. அவர்களுக்கு ஒவ்வொரு சின்ன விஷயமும் தடையாக தென்படுகிறது. நாம் ஃபீலிங்கிலிருந்து விடுபட்டவராக உயர்ந்த சுயமரியாதையில், உயர்ந்த சிந்தனைகளில் நிலைத்திருப்போமானால் வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவை வரும், சென்றுவிடும் என்றே தோன்றும்.
நமது உயர்ந்த மனநிலையின் முன்னால் அவை நிலைக்கவே முடியாது. ஒருவேளை எப்போதாவது பெரியதொரு தடை வந்தாலும் அதனை பார்த்து பயப்படாதீர்கள். அந்த பிரச்சனையானது உங்களது மனதிற்குள் புகுந்துவிடக்கூடாது. பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிராமல் தீர்வுகளை பற்றி சிந்தியுங்கள். உதாரணத்திற்கு, உடலுக்கு நோய் வருகிறதென்றால் சிலர் அதை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார்கள், மிகுந்த தொந்தரவடைகிறார்கள். ஆனால் சிலரோ உடனடியாக அதற்கு தேவையான மருத்துவம் பார்த்து கொள்கிறார்கள். அதனால் சுலபமாக அந்நிலையை கடந்து சென்று விடுகிறார்கள். அதே போன்றுதான் தடைகளும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில் வருகின்றன. ஆனால் நாம் அவற்றினை தீர்வை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும். எதிர்மறையாக சிந்தித்து அவற்றை பெரிதாக்கக்கூடாது. தீர்வு என்னவென்றால் நாம் மிகவும் உயர்ந்தவர்களாவோம், நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவராவோம். நம்முடன் சுயம் பகவான் இருக்கின்றார். அவரிடமிருந்து அனுதினமும் காலையில் நாம் வரதானங்களை பெற்றுக்கொண்டே இருப்போமானால் இந்த தடைகள் அழிந்துவிடும். நினைவில் கொள்வோம், ஒரு பாபாவின் குழந்தையிடம் ஏதோ பிரச்சனை வருகிறதென்றால் பாபா அமிர்த வேளையில் அதற்கான தீர்வினை அந்த குழந்தைக்கு புத்தியில் டச் செய்கிறார். நாம் புத்தியினை தெளிவாக வைத்துக்கொண்டு தந்தையை நினைப்போமானால் அந்த தீர்வு சுலபமாக புலப்பட்டுவிடும். ஒருவேளை அந்த நேரத்தில் அவரது புத்தி அதனை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாக இல்லை என்றால் மாலை நேரத்தில் அந்த இரண்டாம் அமிர்த வேளையில் கூட பாபா தீர்வினை புத்தியில் டச் செய்கிறார். எனவே நாம் மனம் புத்தியினை பாபாவிடம் செலுத்துவோம். பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து மனதை குழப்பிக் கொண்டால் பாபாவின் டச்சிங் கிடைக்கப்பெறாது. நினைவில் வைப்போம், மனதை சக்திசாலியாக வைத்துக் கொள்வோமானால் தடைகள் நம்மை பாதிக்காது. எனவே இன்று முழு நாளும் இந்த பெருமிதத்தில் நிலைத்து விடுவோம். யார் எனக்கு உறுதுணை புரிகின்றார்? சுயமரியாதை பயிற்சி செய்வோம். நான் சுயம் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன் மற்றும் தடைகளை அழிக்கக்கூடியவனாவேன். மேலும் சர்வசக்திவான் என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். அந்த குடைநிழலில் முழு நாளும் அவ்யக்த நிலையை அனுபவம் செய்வோம். omshanti.